வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சூப்பரான ஒரு உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக செஞ்சிடலாம். மொத்தம் மூணே ஸ்டெப்பில் செஞ்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் நான் காய வச்சுருக்கேன். சோம்பு அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை தட்டியும் போட்டுக்கலாம், பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். பூண்டு சோம்பு நல்லா வதங்கி வரும்போது ஒரு வாசனை ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், நான் பெரிய வெங்காயம் சேர்த்து செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெங்காயத்தை வதக்கி விட்ருங்க. வதக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதுக்கு தேவைப்படும். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கி விட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். இது ரைஸுக்கு, சப்பாத்தி, நானுக்கெலாம், தோசைக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் இது. சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த வதக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் வதங்கினா போதும். அதுவே அந்த கலர் மாறுறது நமக்கு தெரியும், அந்த இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். அந்த ஸ்டேஜில் வதங்கினா போதும். இப்போ நான் இதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக ஒரு வாசனைக்காக தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்க்கலைனாலும் இது நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி போல் வந்து நீங்கள் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போன பிறகு நம்ம மூணு தக்காளியை வ அப்படியே வதக்கி விட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, நம்ம அரைச்சி ஊற்றுனா அந்த கிரேவிக்கு வந்து அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு மூணு தக்காளி மீடியமான தக்காளி சைஸுக்கு நான் அப்படி அடித்து வச்சுருக்கேன் பல்ஸ் மோடில். அதை வந்து அந்த ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த கிரேவிக்கு அது நல்லா தான் இருக்கும். கீ ரைஸு, ஜீரா ரைஸ் கூட இது சூப்பராக இருக்கும் சைடிஷ்ஷு. என்ன குழம்பு வைக்கலாம், ரெகுலராக ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம இதில் ஆம்லேட் வச்சு முட்டை குழம்பு போட்டிருக்கேன். இது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. அது தண்ணியை ஊற்றிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாமல் அந்த இதை ஊற்றிக்கலாம் நம்ம. அது கொதிக்கும் போதே வந்து இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். இதுதான் கரம் மசாலா. இதில் தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலையே அரைக்கிற மல்லித்தூள் தான், அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் ஒரு பத்து முட்டைக்கிட்ட இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த பத்து முட்டைக்கு தேவையான கிரேவி தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக கொஞ்சம் இது முங்குற அளவுக்கு இதை ஊற்றிக்கோங்க தண்ணி. அதுக்கப்புறம் அது எண்ணெய் பிரிஞ்சு மசாலா பிரிஞ்சு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ கொதி வரட்டும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொதி வர டைமில் இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய், அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை வேணுன்னா வேர்க்கடலை போட்டுக்கோங்க. வேர்க்கடலை வேண்டான்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை போட்டால் குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். இப்போ நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஊற்றிக்கோங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சா அந்த தேங்காய் ஸ்மெல்லு வந்து மாறிடும். இப்போ வந்து முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா, ஒரு முட்டை கெட்டு போயிடுச்சு அப்படின்னா டபக்குன்னு குழம்புல ஊற்றிட்டோம்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒன்று ஒன்றா இப்படி நம்ம ஊற்றி எடுக்கும்போது எதுவுமே நமக்கு வேஸ்ட் ஆகாது, தெரிஞ்சிடும் நல்ல முட்டையாக கெட்ட முட்டையான்னு. இப்போ எல்லா முட்டையும் நான் ஊற்றிட்டேன். அங்கங்கே இந்த பபுள்ஸாக நிற்கிது இல்லையா, அதெல்லாம் முட்டை இருக்கிற இடம். இதை சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிளறவே கிளறாதீங்க. அப்படியே விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நல்லா இப்போ ஒரு கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஃபைனலாக நீங்கள் தாளிப்பு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு இது சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, ரைஸுக்கு, தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டானது. ஒரு கை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு வழக்கம் போல் நீங்கள் தாளித்து ஊற்றிங்கன்னா டேஸ்டியான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே நல்லா சூப்பராக சாப்பிட்ணுன்னு தோணும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.